வணக்கம் மாணவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஐந்தாம் சாரி எட்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் ஃபைவ்ல கொங்கு நாட்டு வணிகங்கிற நமக்கு உரைநடை உலகம் கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ இதற்கான ஆன்சர்ஸ் வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே ஏழு அஞ்சில் இருக்க கவிதை ரெண்டுக்கும் ஆன்சர்ஸ் போட்டுட்டோம். அதை பார்க்கலாம், நம்ம சேனல் இருக்கும் பார்த்துக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதற்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இதற்கான ஒன் வேலை நமக்கு நூற்றி ஓராவது பக்கம் கொடுத்துருக்காங்க. நூற்றி ஓராம் பக்கம் எடுத்துக்கோங்க. சரியான விடையே தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் ஃபஸ்ட்டு ஒன் வேர்ட் சேரர்களின் தலைநகரம். ஆன்சர் வந்து வஞ்சி. அடுத்து இரண்டாவது, பழங்காலத்தில் விலையை கணக்கிட அடிப்படையாக அமைந்தது டேஸ். ஆன்சர் நெல். அடுத்து மூன்றாவது, வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம். ஆன்சர் கோயம்புத்தூர். அடுத்து கோடிட்டிடங்களில் நிரப்புக. மாங்கனி நகரம் என்று அழைக்கப்படும் நகரம். ஆன்சர் வந்து சேலம். அடுத்து சுங்குடி சேலைகளுக்கு புகழ்பெற்ற ஊர். ஆன்சர் சின்னாளப்பட்டி. அடுத்து மூன்றாவது, சேரர்களின் நாடு டேஸ் எனப்பட்டது. ஆன்சர் குடநாடு. அடுத்து நான்காவது, பின்னலாடை நகரமாக டேஸ் விளங்குகிறது. ஆன்சர் திருப்பூர். அடுத்து பொறுத்துக்க பார்க்கலாம். கிழக்கு ஆன்சர் வந்து மதிக்கரை. அடுத்து மேற்குக்கு ஆன்சர் வெள்ளிமலை. வடக்குக்கு ஆன்சர் பெரும்பாலை. தெற்குக்கான ஆன்சர் பழனிமலை. மூணு நாலு ரெண்டு ஒன்று. அடுத்து குருவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். மூவேந்தர்களின் காலம் குறித்து எழுதுக. ஆன்சர் நமக்கு தொண்ணூற்றி ஏழாம் பக்கம் இருக்குது. தொண்ணூற்றி ஏழாம் பக்கம் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா, ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு அட்டவணை மாதிரி ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது கீழே ஒரு பேரா கொடுத்துருக்காங்களா, அதில் மூணாவது லைன் பாருங்கள், வால்மீகின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து அந்த பேரா முடிய வரைக்கும் குறிச்சிக்கோங்க. முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கொஸ்டின் பாருங்க, சேரநாடு குறிப்பு வரைக. ஆன்சர் தொண்ணூற்றி ஏழாம் பக்கம் இருக்குது. தொண்ணூற்றி ஏழாம் பக்கம் நமக்கு சேரன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, இதில் வந்து நீங்கள் பாயிண்ட் பாயிண்டாக எழுதணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து மூவேந்தர்களில் சேரர்களே பழமையானவர்கள், இது முதல் பாயிண்ட்டு. அடுத்து இரண்டாவது பாயிண்ட் வந்து சேரர்களின் நாடு குடநாடு எனப்பட்டது, இவர்களின் தலைநகராக வஞ்சி விளங்கியது, இது வந்து இரண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட்டு, இதனை கருவூர் என்றும் அழைப்பர். இது வந்து மூணாவது பாயிண்ட். மொத்தம் மூணு பாயிண்ட்டு, மூணு பாயிண்ட்டையும் குறிச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு மூணாவது கொஸ்டின், தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படும் ஊர் எது, ஏன்? ஆன்சர் தொண்ணூற்றி ஒன்பதாம் பக்கம் இருக்குது. தொண்ணூற்றி ஒன்பதாம் பக்கம் திண்டுக்கல் சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அதுலேருந்து எழுதணும். அதில் ஃபஸ்ட்டு பேரை பாருங்கள், இப்பகுதின்னு இருக்கா, அதை அடிச்சுட்டு அதுக்கு பதிலாக திண்டுக்கல்னு சொல்லி எழுதிக்கோங்க. திண்டுக்கல் மலர் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கின்றது, எனவே தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று சிறப்பிக்கப்படுகிறது. அது வரைக்கும் குறிச்சுக்கோங்க. மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம சிறுவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். கரூர் மாவட்டம் பற்றிய செய்திகளை சுருக்கி எழுதுக. ஆன்சர் நமக்கு நூறாவது பக்கம் இருக்குது. நூறாவது பக்கம் கரூர் சொல்லி கொடுத்துருக்காங்களா, இதை பாயிண்ட் பாயிண்டாக எழுதிக்கோங்க. நான் குறிச்சிருக்கேன் பாருங்கள், அதை அப்படியே குறிச்சிக்கோங்க. பாயிண்ட் பாயிண்டாக எழுதிக்கோங்க. குறிச்சிட்டிங்களா?
பாயிண்ட் பாயிண்டாக எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு நெடிவினா, கொங்கு நாட்டின் உள்நாட்டு வெளிநாட்டு வணிகம் குறித்து எழுதுக. ஆன்சர் நமக்கு தொண்ணூற்றி எட்டாம் பக்கம் இருக்குது. பழங்கால வணிகம் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் உள்நாட்டுன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். அதிலிருந்து அந்த செய்யப்பட்டன அந்த பேரா முடிய வரைக்கும் குறிச்சிக்கோங்க. நெடிவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா சிந்தனை வினா, நாட்டு மக்களின் நாகரிக நல்வாழ்வுக்கு வணிகம் தவிர வேறு எவையெல்லாம் உதவும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? இதற்கான ஆன்சர் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதை அப்படியே பார்த்து உங்கள் நோட்டில் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம இலக்கண பகுதி இருக்கும், அதற்கான ஆன்சரை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.